ஜெய்பீம். ஒரு சிறுவன் தன்னுடைய நண்பர்களோட சேர்ந்து ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்காரு. அப்போ விளையாடிட்டு இருக்கும்போது தெரியாதத்தனமா பக்கத்துல இருக்கிற நாயர் வீட்டு கூரையில அந்த பந்து போய் பட்டுடுது. அந்த நாயர் என்ன சொல்றாருன்னா, அந்த பையன்கிட்ட வந்து, இதுக்கப்புறம் இந்த நாயர் பசங்க கூட விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இது அந்த பையனுடைய மனசுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அதற்கப்புறமா அவர் என்ன முடிவெடுக்கிறாருன்னா, தான் இதுக்கப்புறம் நாயர் பசங்க கூட விளையாடவே போறதில்லை அப்படின்னு முடிவெடுக்கிறார். அதற்கப்புறமா இந்த விளையாட்டு எல்லாத்தையுமே விட்டுட்டு அடக்கப்பட்டுக்கிட்டும் ஒடுக்கப்பட்டுக்கிட்டும் இருக்கிற தலித் மக்களை ஒருங்கிணைச்சு அவங்களுடைய சமூக விடுதலை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாபெரும் புரட்சியாளராக உருவெடுக்கிறார். கேரள மண்ணில் மிகப்பெரிய புரட்சிகளை ஏற்படுத்தின மகாத்மா ஐயங்காளி தான் அவர். மகாத்மா ஐயங்காளி அவர்கள் மிகப்பெரிய சமூக புரட்சிகளை செஞ்சிருக்காரு. அதில் குறிப்பிடும்படி சொல்ல போனாக்கா, மாட்டு வண்டி போராட்டம், சாலியர் வீதி கலகம், சாது சன்பரிபால சங்கம், பள்ளி நுழைவு போராட்டம், இதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆகஸ்ட் 28, 1863 கேரளா திருவனந்தபுரம் பக்கத்தில் இருக்கிற பெருங்காட்டு விழா அப்படிங்கிற ஊரில் கூலி விவசாய குடும்பத்தில் ஐயன் அப்படிங்கிறவருக்கு மகனா ஐயங்காளி அவர்கள் பிறக்கிறாரு. ஐயங்காளி முறையாக நிறைய படித்தவர் இல்லை, ஆனால் முறையாக அடிமுறைகளையும் யோகா முறைகளையும் கற்று வச்சிருந்தார். 1883 அத்வைதியான சதானந்த சுவாமிகளை ஐயங்காளி அவர்கள் சந்திக்கிறாரு. அவருடைய தலைமையில தலித் மக்களுக்கு கல்வி வழங்குற உரிமை, அது மட்டும் இல்லாமல் பல அடிப்படை உரிமைகளை பெற்றுத்தர்றதுக்காக போராட ஆரம்பிக்கிறாரு. அதற்கப்புறமா பல நாடகங்களை எழுதி அதை நாடு முழுக்க நடத்தி தலித் மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துறார். தலித் மக்கள் தெருக்கள்லையும் சந்தைகள்லையும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாதி இந்துக்கள் தடுத்து வச்சிருந்தாங்க. அப்போ ஐயங்காளி என்ன பண்ணாருனாக்கா, 2 மாடு வாங்கி அதை மாட்டு வண்டியில பூட்டி அதனுடைய கழுத்துக்களில் மணிகளை கட்டிக்கிட்டு எந்த இடங்கள்லாம், அதாவது எந்த தெருக்கள்லையும் சந்தைகள்லையும் தலித் மக்கள் நடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே தெருக்கள்லையும் சந்தைகள்லையும் வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு தலைப்பாகை அங்கவஸ்திரம்லாம் போட்டுக்கிட்டு தனியாளா அந்த தெருக்கள்லையும் சந்தைகள்லையும் மாட்டு வண்டியை ஓட்டிட்டு போறாரு. அப்படி சந்தையிலேருந்து திரும்பி வரப்போ பல சாதி இந்துக்கள் இவரை வழிமறிச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஐயங்காளி என்ன பண்ணாருனாக்கா, தன்னுடைய பாதுகாப்புக்கு வச்சிருந்த கத்தியை காட்டி மிரட்டி அவங்கள விரட்டி அடிக்கிறாரு. ஐயங்காளியோட இந்த வெற்றி தலித் மக்கள்கிட்ட மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்துச்சு. அதே சமயத்துல சாதி இந்துக்கள்கிட்ட வெறுப்பையும் ஆத்திரத்தையும் தான் கொண்டு போய் சேர்த்துச்சு. ஐயங்காளி அவர்களால் தெருக்கள்லையும் சந்தைகள்லையும் சுதந்திரமா மாட்டு வண்டியில போயிட்டு வர முடிஞ்சிச்சு. ஆனால் தலித் மக்களால் இதே மாதிரி போயிட்டு வர முடியல. அவங்களுக்கு இன்னமும் உரிமை மறுக்கப்பட்டுட்டு தான் இருந்துச்சு. அப்போது ஐயங்காளி என்ன புரிஞ்சுக்கிறாருனாக்கா, தன்னுடைய விடுதலை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய விடுதலை தான் உண்மையான விடுதலையா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உணர்றாரு. அதற்கப்புறமா ஐயங்காளி என்ன பண்றாருனாக்கா, தலித் மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்த்து எந்த தெருக்கள்ல தலித் மக்களுக்கு உரிமை மறுக்கப்பட்டுச்சோ அந்த தெருக்கள் வழியாவே சந்தைக்கு விடுதலை ஊர்வலம் போறாரு. இந்த ஊர்வலம் சாலியர் தெரு அடைஞ்சதுக்கு அப்புறமா மறைஞ்சிருந்த சாதி இந்துக்கள் எல்லாரும் தலித் மக்களை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. பதிலுக்கு தலித்துகளும் எதிர்த்தாக்குதல் பண்றாங்க. ஆனா நூத்துக்கணக்கில் தலித்துகள் காயமடைகிறாங்க. இருந்தாலும் மனம் தளராம போராடி ஐயங்காளியோட தலைமையில சாதி இந்துக்களுக்கு பயத்தை ஏற்படுத்துறாங்க. இந்த போராட்டம் சுற்றுவட்டார பகுதிகளில் தீயா பரவி தலித் இளைஞர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக தெருவில் இறங்கி போராட ஆரம்பிக்கிறாங்க. சாதி இந்துக்களுடைய நிலங்கள்ல விவசாய வேலைகள் செய்யறதை புறக்கணிக்கிறாங்க. சாதி இந்துக்கள் என்ன பண்றாங்கனாக்கா, தலித் மக்களை பயமுறுத்துறதுக்காக, அதாவது இந்த போராடிட்டு இருக்க தலித் மக்களை பயமுறுத்துறதுக்காக கலவரங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த போராட்டம் பெருசாக ஆரம்பிக்குது. தலித் மக்கள் தங்களை தற்காத்துக்கிறதுக்காக சிறு சிறு ஆயுதங்கள்லாம் செஞ்சு சாதி இந்துக்களை தாக்குறாங்க. தீண்டாமை கொடுமை காரணமா பல தலித்துகள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாங்க. மற்ற தலித்துக்கள்லாம் என்ன பண்றாங்கனாக்கா மதம் மாறாம இந்து மதத்திலே இருந்துக்கிட்டு மதம் மாறின கிறிஸ்தவ தலித்துக்களை ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்கள புறக்கணிக்கிறாங்க. இதனால மக்கள் தலித்துகள் கிறிஸ்தவ தலித்துகள்னு ரெண்டு பிரிவா பிரிவ ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்து ஐயங்காளி அவர்கள் என்ன பண்றாருனாக்கா 1907ல சாது சன்பரிபால சங்கத்தை நிறுவி இந்த பிளவுபட்டு இருக்கிற மக்களை ஒன்று சேர்க்கறதுக்கான வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிக்கிறார். தலித் குழந்தைகள் அரசாங்க பள்ளிகளில் படிக்கிறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிலைமையை மாத்துறதுக்காக 1904ல ஐயங்காளியோட தலைமையில வெங்கனூர்ல ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கப்படுது. இந்த பள்ளிக்கூடம் தொடக்கத்துல கரும்பலகைகள் எதுவுமே இல்லாம மணல்ல பாடம் சொல்லி கொடுத்தபடி நடந்துட்டு இருந்துச்சு. அதற்கப்புறமா 1907ல தலித் குழந்தைகள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்படுது. தலித் குழந்தைகள் படிக்க ஆரம்பிச்சிட்டாக்கா எங்களுடைய நிலங்கள்லாம் யார் வேலை செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு சாதி இந்துக்கள் இருமாப்போட கேட்கறாங்க. எங்களுடைய குழந்தைகள் படிக்க முடியாதுனாக்கா உங்களுடைய நிலங்கள்ல நாங்கள் வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயங்காளி அவர்கள் பதில் சொல்றாரு. இப்படி சொல்லி வேலை செய்ய மறுத்து போராட ஆரம்பிச்ச விவசாய தொழிலாளர்களை நில உரிமையாளர்கள் தண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படின்னா அவங்களுடைய பற்களை எல்லாம் உடைக்கிறது, சாட்டையால் அடிக்கிறது, சூடு போடுறதுன்னு பல கொடுமைகள் செஞ்சாங்க. இதை பார்த்து கோபம் அடைஞ்ச ஐயங்காளி அவர்கள் என்ன பண்றாருனாக்கா தலித்துகளையும் விவசாய தொழிலாளர்களையும் ஒன்று சேர்த்து பல போராட்டங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அந்த போராட்டங்களுடைய கோரிக்கைகள்லாம் என்னன்னாக்கா தொழிலாளர்களை மனம் போன போக்கில் பலிக்கடாக்கிறத நிறுத்தணும், அவங்க மேல பொய் வழக்கு போறதை நிறுத்தணும், அவங்கள அடிக்கக்கூடாது, தொழிலாளர்கள் எல்லா இடங்கள்லையும் நடமாடுறதுக்கு அவங்களுக்கு உரிமை வழங்கப்படணும், அவங்களுடைய குழந்தைகள் கல்வி நிலையங்கள்ல அனுமதிக்கப்படணும் அப்படிங்கிறது தான். இதற்கப்புறமா போராட்டம் இன்னும் தீவிரமடைய ஆரம்பிக்குது. இதற்கப்புறமா திருவிதாங்கூர் அரசு தலித்துகளுக்கு கல்வி உரிமையை வழங்கி ஆணை பிறப்பிக்குது. 1910 வரைக்குமே இதை முழுசா நடைமுறைப்படுத்தப்படல. தொடர்ந்து பல போராட்டங்கள் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. 1915 வரைக்கும் போராடி அதற்கப்புறம் தான் தலித் குழந்தைகள் பள்ளிகளில் சேர்க்கப்பட அனுமதிக்கப்படுறாங்க. 1911 டிசம்பர் 5ல திருவிதாங்கூர் திருமூலம் மக்கள் சபை உறுப்பினராக திரு ஐயங்காளி அவர்கள் நியமிக்கப்படுறாரு. இந்த பதவியை வச்சு தலித் மக்களுடைய உரிமைகளுக்காக இன்னும் அதிகமாக குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அதற்கப்புறமா 1913, 14 இந்த காலகட்டங்களில் இவருடைய முயற்சியின் மூலமா இன்னும் 2 தலித் பிரதிநிதிகள் நியமிக்கப்படுறாங்க. 1904ல புலையர் சாதி மக்களுக்கு அடிப்படை கூலி நிச்சயிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவிதாங்கூர் முழுக்க ஒரு வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார். 1915ல கொல்லம் பெரியநாடு அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு கலவரம் நடக்குது. என்னன்னா சாதி இந்துக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தலித் மக்களை மேலாடை அணியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தி இருக்கிறாங்க. அதற்கு பதிலாக்கா கல்லால செய்யப்பட்ட, அதாவது கல்லு மாலையம் அப்படிங்கிற ஒன்று தான் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த அவமதிப்பை எதிர்த்து ஐயங்காளி அவர்கள் என்ன பண்றாருனாக்கா அந்த பெரிய நாடு சந்தையில ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாரு. அந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கப்போ சாதி இந்துக்கள் அவங்கள தாக்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கூட பின்வாங்காம திரும்பவும் 1915 டிசம்பர் 19ல அதே இடத்துல ரெண்டாவது பெரிய மாநாட்டை கூட்டி அதுல வெற்றி அடைகிறார். 1916ல அரசு பணிகள்ல புலையர் சாதி மக்களுக்கு ஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு குரல் எழுப்புறாரு. அதை தொடர்ந்து சாது ஜன பரிபாலனி அப்படிங்கிற ஒரு இதழையும் வெளியிடுறாரு. தலித் பெண்களுக்கு தோள் சிலை அணியறதுக்கான உரிமையை போராடி வாங்கி தந்திருக்காரு. அவங்களுக்கு படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் இல்லாத சமயத்துல அவங்களுக்குன்னு பள்ளிக்கூடத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அதற்காக பல தடைகள் வந்தப்பையும் அதை எதிர்த்து நின்று போராடி இருக்கிறாரு. குறிப்பா சொல்லணும்னாக்கா அந்த பள்ளிகளுக்கு ஆசிரியர்களை கொண்டு வர்றதுக்காக படகுல பயணம், சைக்கிள்ல பயணம்னு சொல்லிட்டு பல முறைகள்ல அந்த ஆசிரியர்களை கொண்டு வந்து அந்த பள்ளிகள்ல சேர்த்திருக்காரு. இப்படி யாருக்கும் எதுக்கும் பயப்படாம தலித்துகளுடைய அரணா இருந்த ஐயன்காளி அவர்கள் ஆஸ்துமா நோயினால பாதிக்கப்பட்டு 1941 ஜூன் 18 இறக்குறாரு. இவருடைய வருகைக்கு முன்னால வரைக்குமே கேரளாவில் நாயர்களும் நம்பூதிரிகளும் தலித்துகளை பல வகைகளை கொடுமைப்படுத்திட்டு இருந்ததை இது வரைக்கும் நம்ம கேட்டோம். குறிப்பா சொல்லணும்னாக்கா தலித்துகளை ஏர்ல பூட்டி நிலத்தை உழறதுக்கு கட்டாயப்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு கல்வியை மறுத்து, பெண்களுக்கு மேலாடை அணிய விடாம தடுத்து, தலைப்பாகை செருப்பு இதெல்லாம் போட விடாம தடுத்து பல கொடுமைகளை தலித்துகளுக்கு சாதி இந்துக்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இவருடைய வருகைக்கு அப்புறம் இது எல்லாத்தையுமே உடைச்செறிஞ்சு அந்த அடிமைத்தனத்திலிருந்து தலித் மக்களை விடுவிச்சு எந்த இடத்துல தலித் மக்கள் அவமானப்படுத்தப்பட்டாங்களோ அதே இடத்துல அவங்கள தலைநிமிர வச்சவர் நம்ம மாவீரன் மகாத்மா ஐயங்காளி அவர்கள். இவரை போலவே நாமளும் நம்மளுடைய இருப்பு இந்த சமூகத்துல ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி எடுத்து அதன்படி செயல்பட ஆரம்பிப்போம். மகாத்மா ஐயங்காளி அவங்களுடைய சமூக பணிகளை பத்தியும் அவரை பத்தி உங்களுக்கு தெரிந்த தகவல்களை பத்தியும் கமெண்ட்ல சொல்லுங்க. இவரை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் பீம்.